மாதம் மாதம் வரும் அமாவாசை நாட்களில் நம்ம வீட்டில் பணப்புழக்கத்திற்கும் மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்கும் உப்பு பரிகாரம் செஞ்சுட்டு வருவோம். நாளைய தினம் நிறைந்த சோமவார அமாவாசையோடு சேர்த்து நம்ம முருகப்பெருமானுடைய கிருத்திகை நாளும் வர இருக்குது. நாளைய தினம் செய்ய வேண்டிய உப்பு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கிளாத்தை நல்லா வந்து காட்டன் கிளாத்தில் மஞ்சளை டிப் பண்ணி காய வச்சு எடுத்துக்கோங்க. அதில் மகாலட்சுமியோட எழுத்து ஸ்ரீம் அப்படின்ற எழுத்து குங்குமத்தால் எழுதிக்கோங்க. ஒரு 2 வெத்தலையை காம்பு பள்ளியும் நுனிப்பகுதியும் கிள்ளிக்கோங்க. கிள்ளிட்டு உங்கள் கைப்பிடியால் உப்பு வந்து ஒரு 3 கைப்பிடி அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொட்டைப்பாக்கு வச்சுக்கோங்க. 2 லவங்கம் 3 ஏலக்காய் என்ற கணக்கில் வந்து வச்சுட்டு வசித்தை செய்யக்கூடிய வசம்பை வந்து மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு வாசனை பூக்கள் ஏதாச்சும் இருந்தால் வச்சுக்கோங்க. இல்லைனா வாசனை திரவம் எதனா இருந்தால் அதில் போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு ஒரு சின்ன மூட்டையாக கட்டிட்டு அதுக்கு குங்குமம் வச்சுட்டு நிலைவாசலில் கட்டிட்டு தூபம் காமிச்சிட்டு வழிபட்டுட்டு வரலாம்.
உங்கள் வீட்டு
நன்றி.